ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு நான்வெஜ் டேஸ்ட் வர மாதிரி ஒரு வெஜ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இங்கே ஆல்ரெடி நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அத்தைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? சரி, செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ டாப் நாச்சான நம்மளோட வா வாழைக்காவை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். வாழைக்காய் இது வந்து நான் கரெக்டாக ஒரு வாழைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபோர் ஸ்பூன்ஸ் ஆஃப் கர்ட் எடுத்திருக்கேன், தயிர். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு கூட மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன், நாலு ரெண்டு பட்டை எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் நாலு கிராம்பு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் இது ஏலக்காய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதில் தக்காளி வெங்காயம், இது ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம். ஓகேங்களா? ஸோ இப்போ செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மிக்ஸ் மாதிரி செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதை கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்க முடியலன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வாழைத்தண்டில் தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாழைத்தண்டு எடுத்துட்டேன். ஓகேங்களா? இது கூட ஃபஸ்ட்டு சாரி வாழைக்காய்.
வாழைக்காய்.
ஸோ இதை வந்து போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு தயிர், இது நான் வந்து நாலு ஸ்பூன் சொன்னேன்ல அந்த தயிர், அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு. ஓகேங்களா? நான் இது வந்து ஒரு கால் ஸ்பூனா, ஆமாம் கால் ஸ்பூனுக்கு இது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எடுக்கிறேன். இது வந்து ஒரு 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 ஸ்பூன் வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு. ஓகே, அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா ஒரு நம்ம எப்படி இந்த சிக்கன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்து பிசைஞ்சு இப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இப்போ பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இதை நம்ம வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிடலாம்னா, நான் வந்து நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல மிக்ஸாக எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, பேனில் வந்து நான் பேனை சூடு பண்ணிட்டேன், சூடு பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் வந்து நம்ம ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த கலரில் இருக்கணும். ஸோ இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துடுறோம். ஓகேங்களா? எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ ரெஸ்ட் இருக்கிறதையும் நான் போட்டு எடுத்துடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்க, கிட்டத்தட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்கா? ஸோ இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ண போறேன்னா, இன்னைக்கு வந்து பெப்பர், அதாவது பெப்பர் சிக்கன் கிரேவி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து வெஜ் பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை இப்படியே கொடுத்தீங்கனாலும் பிள்ளைங்க வந்து ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ வந்து கிரேவி பண்ண போகிறோம். ஓகேங்களா? கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் அடிச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரை நல்லா ஆயில் பாயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம சொன்ன மாதிரியே ஒரு ஸ்டாரு, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை. ஸோ இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, செவக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதில் ஒரு ரெண்டு ஆனியன் போட்டிருக்கேன். நல்லா இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. செவ செவந்ததுக்கு அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நான் அரிஞ்சு வச்சிருந்த ஒரு நாலு பச்சை மிளகாவை இதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் இப்படி பெருசு பெருசாக வெட்டியிருக்கேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் வெட்டிக்கலாம். ஸோ இது தெரிக்கும், கொஞ்சம் பக்கத்தில் நிற்காதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இதுவாக ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம், இருக்கிற கருவேப்பிலை நான் வந்து ஒரு ரெண்டு கருவேப்பிலை கொத்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம உருவி போட்டுக்கோங்க. போட்டு இதை கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிவிட்டு இதில் வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து கார்லிக்கும் ஜிஞ்சரும் சேர்த்து வச்சிருந்த அந்த இதுவை வந்து ஒரு ஸ்பூனு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு தக்காளி கரெக்டா? ஸோ இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மசிச்சு விட்டு இது ஃப்ரை ஆக வைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைம் என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, போட்டாச்சு. இது கூட இதை கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் உப்பு போட்டேன். உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, நமக்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், பெப்பர் பெப்பர் சிக்கன் கிரேவி மாதிரி வெஜ்ஜில் சேர்ப்போம் கரெக்டாக. ஸோ அதனால பெப்பர் தான் நமக்கு முக்கியம். இது வந்து ஒரு டூ ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க.
பெரிய ஸ்பூனுக்கு ஒரு டூ ஸ்பூன், நான் அதில் த்ரீ ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, இது வந்து ஒரு அரை ஸ்பூன். ஓகே, அரை ஸ்பூன்னா இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் மஞ்சள் வந்து ஒரு ஒன் பை ஃபோர், அதாவது கா ஸ்பூன். ஓகேங்களா? இந்த ஸ்பூனுக்கு கா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறோம் லாஸ்ட்டாக. ஸோ இப்போ நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், கரம் மசாலா கிடையாது, மல்லித்தூள். இது ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ போட்டு நல்லா பெச இது பண்ணிவிடுங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். வந்து கிரேவியோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கிரேவி உங்களுக்கு திக்காக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நான் இது வந்து ஒரு பெரிய கப்புக்கு அரை கப்பு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கப்பு தண்ணி கூட உங்களோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இது வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி இதை நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்சிருந்த இந்த வாழைக்காய் இது வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ நல்லா இதுவாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி வந்து வெஜ்ஜில் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது, டாப் நாச்சாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அதாவது மெயின் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி இது பண்ணிங்கன்னா மெயின் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிரிஞ்சுக்கு தொட்டுக்கிறதுக்கோ இல்லை சாம்பார் சாதத்துக்கு நீங்கள் வந்து இப்போ சண்டேஸில் வந்து உங்களுக்கு சிக்கன் கிரேவி வைக்க முடியலன்னா நீங்கள் வந்து இது கூட வச்சுக்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா அச்சசில் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி தான் இருக்கும். நான் வந்து முன்னாடி டேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு உங்களுக்காக டேஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து சிக்கன் கூட சொல்ல முடியாது, மட்டன் மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. சத்தியமாக தான் சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, மறக்காமல் A K B கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.